மதுரை கிழக்கு தொகுதியில் திமுக, அதிமுக, தவெகவில் யார் யாருக்கு சீட், வெற்றி வாய்ப்பு யாருக்கு எப்படி இருக்கிறது? இந்த தொகுதியில் திமுக, அதிமுக இடையே நேரடி போட்டி இருப்பதற்கான சாத்தியங்கள் அதிகம். ஒரு காலத்தில் கம்யூனிஸ்ட் மற்றும் அதிமுகவின் கோட்டையாக இருந்த மதுரை கிழக்கு தொகுதி தற்பொழுது திமுகவின் பலமான தளமாக மாறியுள்ளது. இன்று மதுரை கிழக்கு தொகுதியின் கள நிலவரத்தையும் தேர்தல் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காண இருக்கின்றோம்.
தமிழகத்தின் பல எம்பி எம்எல்ஏக்களின் வெற்றிக்கு வித்திட்ட king three sixty தேர்தல் வியூக சாஃப்ட்வேர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிய வாக்காளர்களின் அப்டேட் விவரங்களுடன் உங்கள் தொகுதியில் உங்கள் வெற்றிக்கு வித்திடுகிறது. உங்கள் வாக்காளர்கள் தொகுதி, பூத், ஆண், பெண், வயது என பல வகைகளில் ஒரே நொடியில் உங்கள் விரல் நுனியில் bulk WhatsApp, bulk voice call, viral தேர்தல் பிரச்சாரங்கள், ட்ரெண்டிங் செய்திகள் என king three sixty தேர்தல் வியூக பணிகள் குறித்த விவரங்களுக்கு உடனடியாக இணைந்திடுங்கள். எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு மூன்று மூன்று இரண்டு இரண்டு ஏழு.
அகில இந்தியாவை உற்று நோக்கும் தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருகிறது. அந்த வேளையில் நாம் அனைத்து கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய உத்தேச வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று மதுரை கிழக்கு தொகுதியின் கள நிலவரத்தையும் தேர்தல் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காண இருக்கின்றோம். மதுரை கிழக்கு தொகுதியில் திமுக, அதிமுக, தவெகவில் யார் யாருக்கு சீட், வெற்றி வாய்ப்பு யாருக்கு எப்படி இருக்கிறது? தமிழக சட்டசபை தேர்தல் குறித்த அறிவிப்பு இன்னும் சில வாரங்களில் வெளியாக உள்ளது. இந்த முறை கிட்டத்தட்ட நான்கு முனை போட்டி என்பது உறுதியாகியுள்ள நிலையில் தமிழக தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. தனித்து போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை தவிர அதிமுக, திமுக, தவெக உள்ளிட்ட கட்சிகள் அனைத்தும் தங்களது கூட்டணியை இறுதி செய்யும் முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதன் பின்பு தொகுதி உடன்பாடுக்கை முடித்து அதன் பின்புதான் வேட்பாளர்கள் விவரங்கள் வெளியிடுவார்கள். வேட்பாளர்களுக்கான விருப்ப மனுக்கள் அனைத்து கட்சியின் சார்பில் வாங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அங்கு போட்டியிடக்கூடியவர்கள் யார் யாருக்கு அதிக வாய்ப்பு என்பதை வெளியிட இருக்கின்றோம் உங்கள் king three sixty சார்பில். இதில் திரைமறைவில் சீட் பேரமும் நோட்டு பேரமும் நடப்பதாக பேச்சுக்கள் அடிபட்டு கொண்டே இருக்கிறது. அதே வேளையில் முக்கிய தொகுதிகளில் வேட்பாளராக களமிறங்க வாய்ப்புள்ள பிரமுகர்கள் தற்பொழுதே களப்பணியில் ஈடுபட தொடங்கியுள்ளார்கள். இச்சூழலில் தமிழகத்தின் முக்கிய தொகுதிகளில் யார் யாரெல்லாம் எந்தெந்த கட்சியில் வேட்பாளர்களாக களமிறங்க வாய்ப்புள்ள டாப் த்ரீ கேண்டிடேட் லிஸ்ட் உங்கள் king three sixty வெளியிடுகிறது. அதில் அவர்களது குடும்ப பின்னணி, சமூக பின்னணி, வெற்றி வாய்ப்பு நிலவரங்கள், தொகுதியில் அவர்களும் அவர்கள் சார்ந்த கட்சியும் என்னென்னலாம் செய்திருக்கிறது என்பது குறித்து king three sixty முழு ஆய்வை நடத்தி உங்களுக்கு வெளியிடுகிறது. அந்த வகையில் மதுரை மாவட்டத்தில் உள்ள மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் பற்றி இன்று காண இருக்கின்றோம். மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் மதுரையின் பாரம்பரியமும் நகர்ப்புற வளர்ச்சியும் கலந்த ஒரு முக்கியமான தொகுதி. மாவட்டத்தின் முக்கியமான பரபரப்பு நிறைந்த இந்த தொகுதியில் புகழ்பெற்ற ஒற்றைக்கல் யானைமலை நரசிங்க பெருமாள் கோவில், திருமோங்கூர் காளமேக பெருமாள் கோவில் மற்றும் பாண்டி கோவில் ஆகியவன அமைந்துள்ளன. சென்னை உயர்நீதிமன்றத்தின் madurai கிளை இந்த தொகுதியில்தான் உள்ளது. அதேபோன்று இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படையின் முகாம் இந்த தொகுதியில் இருப்பது இந்த தொகுதியின் முக்கிய லேண்ட்மார்க்களாகும். இந்த தொகுதியில் முக்குலத்தோர் மற்றும் யாதவர் மருமக்கள் பெரும்பான்மையுடன் இருக்கிறார்கள். இதற்கடுத்து பட்டியல் சமூகத்தினர், முதலியார் மற்றும் சௌராஷ்டிரா சமூகத்தினர் அதிக அளவில் வசிக்கின்றனர். எவர் சில்வர் பற்றை, நெசவு, விவசாயம் மற்றும் வணிக நிறுவனங்களை கொண்டது இந்த தொகுதி. ஒரு காலத்தில் கம்யூனிஸ்ட் மற்றும் அதிமுகவின் கோட்டையாக இருந்த மதுரை கிழக்கு தொகுதி தற்பொழுது திமுகவின் பலமான தளமாக மாறியுள்ளது. குறிப்பாக தற்பொழுது அமைச்சரான பி moorthy ரெண்டாயிரத்தி பதினாறு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தொடர் வெற்றியை பெற்று தொகுதியை திமுகவின் வசம் வைத்துள்ளார். மூன்று லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்களை கொண்ட இந்த மதுரை கிழக்கு தொகுதி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளர் பி moorthy ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட ஆர் gopalakrishnan ஐ தோற்கடித்தார். இந்த தேர்தலில் பதிவான வாக்குகளில் ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை தற்பொழுதைய அமைச்சர் பி moorthy பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது இடத்தில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் லதா ஏழு புள்ளி நாற்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று கவனத்தை ஈர்த்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் சார்பில் தற்பொழுதைய அமைச்சர் பி மூர்த்திக்கே வாய்ப்பு வழங்கப்படும் என தெரிகிறது. காரணம், இதுவரை மூன்று முறை எம்எல்ஏவாக இவர் வெற்றி பெற்றுள்ளார். ரெண்டாயிரத்தி ஆறில் முதல் முறை சோழவந்தான் தொகுதியிலும் அதைத் தொடர்ந்து மதுரை கிழக்கு தொகுதியில் ரெண்டு முறையும் வெற்றி பெற்றிருக்கிறார். தற்பொழுது அமைச்சராகவும் பதவி வகித்து வருகிறார். பிரம்மாண்டத்தின் நாயகனாகவும் பார்க்கப்படுகிறார். மதுரையின் புதிய திமுகவின் அடையாளமாகவும் காட்டப்பட்டு வருகிற நபர்தான் அமைச்சர் மூர்த்தியாக வலம் வருகிறார். முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த அமைச்சர் பி moorthy தொகுதியின் கடந்த ஒரு வருடங்களுக்கு மேலாகவே பல்வேறு பகுதிகளில் உள்ள அரசு நலத்திட்டங்கள் மற்றும் எம்எல்ஏ நிதியில் கட்டப்பட்ட அலுவலகங்களை திறக்கும் விழாக்களை தொடர்ந்து பிரம்மாண்டமாக நடத்தி வந்து கொண்டே இருக்கிறார். இந்த தொகுதியில் உள்ள குடியிருப்பு நல சங்கங்களை சேர்ந்தவர்களை சந்தித்து நிறைகுறைகளை கேட்டு அறிந்து அவைகளை நிவர்த்தி செய்து கொடுத்து வந்து கொண்டே இருக்கிறார். மதுரை கிழக்கு தொகுதியில் இவர் சார்பில் தனியார் நிறுவன வேலைவாய்ப்புகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே திமுகவை பொறுத்தவரை மதுரை கிழக்கு தொகுதியின் வேட்பாளர் பி moorthy என்பது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டு தேர்தல் பிரச்சாரமே பிப்டி பர்சன்ட் முடிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. அதிமுகவின் சார்பில் tamilarasan வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளது. முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த இவர் இதே மதுரை கிழக்கு தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக வேட்பாளரான தற்பொழுதைய அமைச்சர் பி மூர்த்தியை தோற்கடித்தவர். இந்த முறை இவருக்கு மேலூர் தொகுதியில் சீட் கிடைக்காது என்பதால் மதுரை கிழக்கில் போட்டியிட முடிவு செய்து முன்னாள் அமைச்சர் உதயகுமாரின் ஆதரவுடன் காய் நகர்த்தி வருவதாக தகவல்கள் தெரிகிறது. அதே நேரத்தில் ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த Gopalakrishnan உம் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாலு வரை மதுரையில் துணை மேயராகவும் இருந்தவர் இந்த Gopalakrishnan. இதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மதுரை எம்பியாகவும் வெற்றி பெற்றவர். இவர் தொகுதியில் கணிசமாக உள்ள யாதவ மக்களின் எதிர்பார்த்து களத்தில் இறங்க முடிவு செய்திருப்பதாக தெரிகிறது. ஆனால் ஓபிஎஸ் அணி எந்த கூட்டணியில் இணையும் என்பதும் ஓபிஎஸ்ஸின் எதிர்காலமும் ஓபிஎஸ்ஐ சார்ந்தவர்களின் எதிர்காலமும் கேள்விக்குறியாக இருக்கும் நிலையில் இவர் போட்டியிடுவது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது இன்னும் முடிவாக இல்லாமல் சிக்கலாக இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் கல்லானை என்பவருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என தெரிகிறது. அதேபோல் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை selvam வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். கடந்த முறை நாம் தமிழர் கட்சியின் சார்பில் லதா என்ற பெண் வேட்பாளராக நிறுத்தப்பட்ட நிலையில் தற்பொழுது selvam வேட்பாளராக அறிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மதுரை கிழக்கு தொகுதியை பொறுத்தவரை இலங்கை குளத்தில் இருபத்தி ஆறு ஏக்கரில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்கும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. உத்தங்குடி முதல் சமயநல்லூர் வரையிலான சாலை நான்கு வழி சாலை இணைப்பு பணியும் நடந்தேறி வருகிறது. அம்ருத் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தின் கீழ் புதிய பாதாள சாக்கடை திட்டமும் இந்த தொகுதியில் தொடங்கப்பட்டு ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த தொகுதி நகரம் மற்றும் புறநகர் கலந்த தொகுதியாக இருப்பதால் சாலை வசதிகள் மேம்படுத்தப்படாததால் போக்குவரத்து நெரிசல் நிறைந்த தொகுதியாக இருக்கிறது. மழைக்காலத்திலும் சாலைகள் ஆங்காங்கே தண்ணீர் தேங்கி வாகன ஓட்டிகளுக்கு அவதிக்குள்ளாகிறார்கள். இந்த தொகுதியில் இரண்டு முறை எம்எல்ஏயாக வெற்றி பெற்று தற்பொழுது செல்வாக்கு மிகுந்த துறையில் அமைச்சராக இருக்கும் moorthy அவர்களது தொகுதியில் இந்நிலை இருக்கிறது. அடிப்படை வசதிகள் கூட முறையாக செய்து கொடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு பரவலாக இருக்கிறது. இந்த தொகுதியில் திமுக அதிமுக இடையே நேரடி போட்டி இருப்பதற்கான சாத்தியங்கள் அதிகம். திமுக சார்பில் மீண்டும் வேட்பாளராக போட்டியிட உள்ள அமைச்சர் moorthy திமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டங்களை அவ்வப்பொழுது நடத்தி வாக்குகளை ஒன்றிணைக்க தேவையான ஆலோசனைகளையும் உதவிகளையும் செய்து வருகிறார். இதனால் மதுரை கிழக்கு தொகுதியில் திமுகவினர் தேர்தல் பணிகளை செய்வதில் ஆர்வமாக உற்சாகமாக உள்ளனர். அதே நேரத்தில் அதிமுகவின் சார்பில் tamilarasan மதுரை கிழக்கு தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டால் அதிமுகவின் எதிர்தரப்பான ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த gopalakrishnan ஆதரவாளர்கள் இவருக்கு எதிராக உள்ளடி வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது திமுகவின் செல்வாக்குமிக்க வேட்பாளரின் வெற்றிக்கு எளிதாக்கும் என்ற கருத்தும் தொகுதியில் உலா வருகிறது. இந்த தொகுதியின் வெற்றி யாருக்கு என்பதை கணிக்க முடியாத நிலையில்தான் இருக்கிறது. இன்னும் சில வாரங்களில் கள நிலவரங்கள் மாறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இறுதியில் என்ன நிலவரம் என்பதை நமது கிங் த்ரீ சிக்ஸ்டியில் காணலாம். இது போன்ற அரசியல் அப்டேட்டுகளை உடனுக்குடன் காண நமது கிங் த்ரீ சிக்ஸ்டியோடு கலந்திருங்கள். அதே போன்று சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் வெற்றி அவர்களது கையில். தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுக்கான King three sixty election management software அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் உங்கள் வாக்காளர்கள் உங்கள் விரல் நுனியில் வைத்திருக்க முடியும். ஒரே நொடியில் அவர்களுக்கான தகவல்களை கொடுக்க முடியும். அது வாய்ஸ் கால் ஆகவும் வாட்ஸ்அப் ஆகவும் பல வகைகளில் கொடுக்க முடியும். அது உள்ளது உள்ளபடி இன்றைய வாக்காளர்கள் யார் இருக்கிறார்களோ அந்த விவரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கடந்த காலத்தில் பல எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் உருவாக்கிய இந்த king three sixty software உங்கள் வெற்றியையும் தீர்மானிக்கும். மற்றும் தேர்தல் பிரச்சாரங்களையும் கிங் த்ரீ சிக்ஸ்டியில் வெளியிட கீழ்கண்ட எங்களது மார்க்கெட்டிங் நம்பருக்கு தொடர்பு கொள்ள வேண்டுகிறோம்.
தமிழகத்தின் பல எம்பி எம்எல்ஏக்களின் வெற்றிக்கு வித்திட்ட king three sixty தேர்தல் வியூக சாஃப்ட்வேர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிய வாக்காளர்களின் அப்டேட் விவரங்களுடன் உங்கள் தொகுதியில் உங்கள் வெற்றிக்கு வித்திடுகிறது. உங்கள் வாக்காளர்கள் தொகுதி, பூத், ஆண், பெண், வயது என பல வகைகளில் ஒரே நொடியில் உங்கள் விரல் நுனியில் bulk WhatsApp, bulk voice call, viral தேர்தல் பிரச்சாரங்கள், ட்ரெண்டிங் செய்திகள் என king three sixty தேர்தல் வியூக பணிகள் குறித்த விவரங்களுக்கு உடனடியாக இணைந்திடுங்கள். எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு மூன்று மூன்று இரண்டு இரண்டு ஏழு.